Plastic chair Thirumavalavan ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இந்து அமைப்புகள் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து மதவாத சக்திகளும் தலையெடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவர் மதவாத சக்திகள் எதை சொல்கிறாருன்னா, திருப்பரங்குன்றம் தீபத்துக்காக தன்னுடைய உயிரை பலி கொடுத்த பூர்ணச்சந்திரனுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்த போனதை சொல்கிறான். உட்கார்றது பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்கறது கிடையாது. இவர் வந்து மதவாதத்தை பற்றி பேசுகிறாரு. இவர் மதவாதம் எங்கே சொல்லியிருக்கணும்? கோயம்புத்தூரில் அந்த கொ அல்லுமா பயங்கரவாதியை வந்து ஊர்வலமாக கொண்டு போனாங்க பார்த்தீங்களா, அப்போ பேசியிருக்கணும். அப்போ பேச மாட்டாப்புல. பாலஸ்தீனத்துக்காண்டி அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு வந்து ஆதரவாக இங்கே போராட்டம் நடத்துனாங்க பார்த்தீங்களா, அப்போ பேசியிருக்கணும் மதவாதத்தை பற்றி. அப்பவும் பேசலை. எப்போ பேசுகிறாருன்னு அது சரி, அதை கூட விட்டுடலாம், பாலஸ்தீனத்தை கூட. மதுரையில் தீபம் ஏற்ற கோரி இந்துக்கள் வந்து கேட்டாங்க, அப்பயும் பேசலை. ஏன்னா இவர் வந்து ஓட்டு போட்டது வெறும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்கள் மட்டும் கிடையாது, இந்துக்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த இந்துக்களுக்காக எப்போ குரல் கொடுத்துருக்காரா இவர்? திருப்பரங்குன்ற தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதுக்காண்டி இந்துக்கள் போராடிய போதும் பதில் திறக்க வாய் திறக்கலை. முருகபக்தர் மாநாடு நடத்தும் போது, நடத்தலாம்னு முயற்சிக்கும் போது முடிவு பண்ண பொழுது இதே திருமாவளவன் மத நல்லிணக்க மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டந்தோறும் நடத்திட்டு இருந்தாப்புல. அந்த மத நல்லிணக்க மாநாடு எதுக்குன்னா முருகபக்தர் மாநாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் நிலைமை என்ன ஆச்சுன்னா, இவர் சொல்ல சொல்ல தான் எல்லாருமே வந்து சேர்ந்தாங்க. இவர் வந்து ஒரு இலவச விளம்பரத்தை தேடி கொடுத்தார் முருகபக்தர் மாநாட்டுக்கு. அதே போல் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காரு, இங்கே வந்துட்டு இது வந்து பூர்ணச்சந்திரன் வச்சு இது பண்ண போகிறேன்னு இருபத்தொன்னாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் வேறு அறிவிச்சிருக்காரு. அதுவும் மதுரையிலேயே அறிவிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் தான் மதுரை மக்களுக்கு ஒரு பெரிய எழுச்சி வரும்னு நினைக்கிறேன். எப்படி முருகபக்தர் மாநாட்டுக்கு ஒரு பெரிய எழுச்சி வந்துச்சோ, அதே போல் இந்த திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அப்புறம் இந்துக்களிடையே ஒரு பெரிய எழுச்சி வரும். ஏன்னா இந்த சக் தீய சக்திகள், இந்த தேச பிரிவினைவாத சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எப்பயுமே இந்துக்களுக்காக குரல் கொடுக்கவே இல்லை. திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதுக்கு அங்குள்ள இஸ்லாமியர்கள் பேசாமல் தான் இருக்காங்க, இஸ்லாமிய அமைப்புகள் பேசாமல் தான் இருந்துச்சு ஆரம்பத்தில். இந்த திராவிட முன்னேற்ற கழக, இந்து விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான், தமிழக பஞ்சாயத்தின் முதல்வர் ஸ்டாலின் தான் வந்துட்டு இதை வந்து தடுக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக அங்கே வந்து தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு மோட்ச தீபம், அதாவது செத்தவங்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றுவாங்க, அங்கே போயிட்டு தீபம் ஏற்றிருக்காரு. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நம்ம வந்து போராடி நீ சட்ட போராட்டம் நடத்தி நீதிமான் போயிட்டு அங்கே போயிட்டு இந்த தீபத்தூண் இதுதான், தீபத்தூணில் ஏற்றணும்னு சொல்லிட்டு அவர் உத்தரவு கொடுத்த பண்ணும் தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமும் பல முறை தீர்ப்பு கொடுத்தும் அந்த தீர்ப்பை மதிக்காமல் இந்த திமுக அரசின் ஏவல் துறையாக போன காவல்துறை வந்து அதுக்கு காவல்துறையும் சரி, க மாவட்ட ஆட்சியரும் சரி, நீதிமன்ற தீர்ப்பையே வந்து தூக்கி குப்பையில் போட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதை பொறுக்க முடியாமல் அந்த பூர்ணச்சந்திரன் அந்த இளைஞர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, என்னுடைய குடும்பமே திமுக குடும்பம், நாங்கள் வந்து தீபம் கொளுத்தி பார்க்க ஆவலாக இருந்தோம், அது முடியாததால் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு கை குழந்தை ஒன்று இருக்குது, அந்த குழந்தைய விட்டு சின்ன பையன் செத்து போயிருக்கான். கண்ணீரஞ்சி செலுத்தவோ இல்லை கண்டன அறிக்கை கொடுக்கவோ வாயை திறக்காத இந்த பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் மறுபடியும் வழக்கம் போல் அந்த தேச பயங்கரவாத சக்திகளுக்கு வந்து ஊக்கம் கொடுக்கறதுக்காண்டி அங்கே போய் ஆர்ப்பாட்டம் அறிவிக்க போகிறாரு. ஆர்ப்பாட்டம் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறாரு.
அதனால் இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த படுகொலைக்கு, அதாவது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இன்றைக்கி வந்து கிறிஸ்துமஸ் விழா கலந்துக்க இதுக்கு இப்போ கன்னியாகுமரி போயிருக்காரு. அப்போ இவங்களுக்கு வந்து நோக்கம் என்ன? இந்துக்கள் வந்து ஒரு உதிர்ந்து போன மயிராக கூட இவங்க மதிக்கிறது கிடையாது. கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் போதும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை செயல்பட்டு இருக்காங்க. இதே நிலைமை நீடித்தால் நாளைக்கு வந்து இந்துக்கள் வந்து நெத்தியில் திருநீர் பூசிட்டு போக முடியாது. இந்த திமுக கொத்தடிமைன்னு சொல்கிற மாதேஷ் அந்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, முந்தி வந்து எது இருக்கிற சங்கின்னு சொன்னாங்க, இப்போ நெத்தியில் குங்குமம் வச்சாலும் சங்கின்னு சொல்கிறாங்கன்னு கவலைப்படுறாரு அவர். அவர் ட்வீட்டில் போட்டிருக்காரு. அப்போ இப்படி தான் போயிட்டு இருக்காரு. இவங்களோட நோய் முழுக்க எப்படி திரும்புறாங்க, நெத்தியில் திருநூறு பூரா இங்கே இருக்கக்கூடாது, நெத்தியில் குங்குமம் வச்சம் பூரா தமிழ்நாட்டில் வசிக்க வசிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு, கெட்ட நோக்கத்தோடு, தீய நோக்கத்தோடு இவங்க செயல்பட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து பூர்ணச்சந்திரன் இறந்ததுக்கு கண்ணீரஞ்சலியோ இல்லை கண்டன அறிக்கையோ செலு கொடுக்காம ஒரு நிதி உதவி கூட செய்யாமல் பஞ்சாயத்துக்கு முதல்வர் வந்து நெல்லைக்கு போகிறாரு. நாளன்னைக்கு போயிட்டு பிளாஸ்டிக் திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாரு. இந்து விரோதிகளை அடையாளம் காண்போம், இந்துக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், இந்துக்களோட வாக்கு வங்கி உருவாகணும், வாக்கு வங்கிக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க. அதில் இந்து வாக்கு வங்கியை உருவாக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பின் தீய சக்திகளை இல்லாமல் செய்வோம்.